தமிழகத்தின் பெரும் பணக்காரர்கள் வசிக்கும் சென்னை போயஸ் கார்டனில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா வீட்டின் எதிரிலேயே திருமதி சசிகலா பிரம்மாண்ட பங்களா கட்டி கிரகப்பிரவேசம் முடித்திருக்கிறார். அந்த பிரம்மாண்ட அழகான வீட்டை உங்களுக்கு சுற்றி காட்டுகிறேன், பாருங்கள். அது மட்டுமின்றி இந்த வீட்டிற்கு ஜெயலலிதா இல்லம் என பெயர் சூட்டி அவரது பெயரை அழகாக பொறித்திருக்கிறார். வீட்டு வேலை முழுதாக முடிவதற்கு முன்னரே நல்ல முகூர்த்த நாள் வந்ததால் அப்போதே கிரகப்பிரவேசம் முடித்துவிட்டார். தொடர்ந்து இன்னும் வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. சசிகலா வீட்டின் பக்கவாட்டில் எப்படி இருக்கிறது பாருங்கள். சசிகலா வீட்டின் பின்பக்க தோற்றம் இது. சசிகலா தன்னுடைய கணவர் நடராஜனுடன் இருக்கும் அரிய புகைப்படங்கள். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவும் சசிகலாவும் இருக்கும் புகைப்படங்கள்.